நம்மளும் இந்த ஊர்ல வந்து வக்கீலா வந்து எவ்வளோ கேஸ் எடுத்து பார்த்தாச்சு, ஒன்றும் ஓட மாட்டேங்குது. இந்த லட்சணத்துல எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் வேற. நான் வந்துட்டேன், என் அசிஸ்டண்டா காணோம். எங்க பாத்தீங்களா? பார்க்கலையோ? எங்க போனாருன்னு தெரியல. அசிஸ்டன்ட் வக்கீல் இன்னும் பேர் தான், இன்னும் இல்லை, நடக்க மாட்டேங்குது. நமக்கும் ஒரு கேஸும் வரவும் மாட்டேங்குது. வந்தால் தானே சம்பளம் கொடுக்க முடியும்.
சார் வணக்கம் சார்.
வர நேரம் அது
சாரி சார், கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
லேட் ஆகி போச்சா?
ஆமா.
சரி, ஏதோ கேஸ் எதுவும் வந்துச்சா?
ஒரு 5 கேஸ் வந்து பார்த்துடுங்க.
5 கேஸா?
ஆமா,
பரவாயில்ல, இந்த மாசம் சம்பளம் கொடுத்துடலாம். என்னாச்சு என்னாச்சு? 5 கேஸ்
ஒரு நல்ல வக்கீலா பாருங்கன்னு அனுப்பி வச்சுட்டேன்.
நல்லா வச்சா பாருங்க, சம்பளம் கட்டு.
நீ கொடுக்க சம்பளத்தை கொடுத்துட்டாலும்.
சரி,
இன்னொரு கேஸ் கூட வந்துச்சே.
வந்துச்சா?
ஆமா,
அந்த கேஸ் நமக்கு சேருமா?
அது பிரசவ கேஸ். 108 பொண்ணு அனுப்பி வச்சுட்டேன்.
அது போச்சா? வேற ஏதாவது கேஸ் இருந்தா நமக்கு ஏதாவது கொஞ்சம் இதா இருக்கும்.
கேஸ் வருதான்னு பாக்க.
பார்த்து சொல்லுங்க.
ஆ சரி சரி,
நல்ல கேஸா பார்த்து பிடிக்கும்.
நல்ல கேஸ் பார்த்தேன். வயிறு ஏறுது, சம்பளத்தை ஏத்த முடியாது. என்னத்த தும்பாருன்னு தெரியல. யார் வரான்னு பாப்போம்.
வக்கால் சார், வக்கால் சார்.
வைக்கோல் சாரா? இங்க என்ன மாடா மேஞ்சிட்டு இருக்கு வைக்கோல் சாரா? வக்கல் எங்க இருக்கு? பேசுப்போம்.
எங்க
என்னாச்சு? வணக்கம் வணக்கம். நீங்க உங்க பேரு?
அருவா பாண்டி.
ரூபா பாண்டியா? என்ன கேஸு?
ஒண்ணு இல்ல, எனக்கு என் பங்காளிக்கு ஒரு சின்ன பிரச்சனை போட்டு விடுங்க.
சின்ன பிரச்சனை, அதான் பாத்துக்கலாம். என்ன
ஒத்தே போடா.
ஐயா, நீங்க உங்க பங்காளிய இந்த மாதிரி சின்ன கேஸ்லாம் அசிஸ்டன்ட் வக்கீல பாத்துருவாரு, அவர்கிட்ட டீல் பண்ணிக்கோங்க.
ஒழுங்கா பண்ணுவார்ல?
அதெல்லாம் பாத்துக்கிறோம். அவ்வளோ.
சரி. அட்ரிபியூட் வைக்க
அட்ரிபியூட் வக்கீலா? ஓ, அசிஸ்டன்ட் வக்கீல். என்ன இங்கிலீஷ்? என்ன பண்ணணும் சார்?
என்ன கேஸ முடிச்சு தர சொல்லிருக்கோம்.
கேச முடிக்கணுமா? நான் என்னைக்கு கோர்ட்டுக்கு போனேன்? என் பொண்டாட்ட கொடுத்தா கூட கேச முடிச்சிருவாள.
அப்ப ஒரு பொண்டாட்டி இருக்கு.
பொண்டாட்டியா? நீ அருவா இறக்குப்பா. என் பொண்டாட்டி பாரதி கேஸ்னா ஒரு வாரத்துல முடிப்பா, இதெல்லாம் முடிக்க முடியா? என் கழுத்துல அருவா வச்சோன்னே இந்த அக்காக்கு என்ன சிரிப்பு. அவன் எப்ப வெட்டுவான்னு தானே பாக்கிய. ஆமா, இந்த கேஸ முடிச்சு கொடுத்தா ஒரு 1 லட்சம் தருவியா?
என்னது 1 லட்சம்?
1 லட்சமா? சரி, 1 ரூபா குறைச்சிக்க. ஆமா, இவன் வெட்டமா பம்டான் போலிக்க. சரி, நான் கேஸ முடிச்சு தரேன். நான் கொஞ்சம் யோசிக்கிறேன், தள்ளி நில்லு.
ஐடியா, பேசாம இவனை ஒரு ஊமன் சொல்லி கோட்டு கூட்டு போயிருவாங்க. பாண்டி சார் இங்க வாங்க, நான் உங்களை கோட்டு கூட்டு போறேன்.
ஆ சரி.
ஆனா நான் என்ன சொன்னாலும் நீங்க பப்ப பப்ப இதான் நீங்க சொல்லணும்.
ஆ ஆ சரி சரி.
உங்க பேர் என்ன?
அருவா பாண்டி.
ஆமா, அருவா பாண்டி. அப்படி இல்ல சார், பப்ப பப்ப பப்ப.
பப்ப பப்ப.
உன் பேர் என்ன?
பப்ப பப்ப.
பப்ப. உங்க அப்பா பேரு?
பப்ப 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 பப்ப
பப்ப பப்ப பப்ப பப்ப பப்ப. இனி கோட்டு தான்.
வக்கீல் வரார், வக்கீல் வரார். சி, ஜட்ஜு வரார்.
ஏண்டா உனக்கு சம்பளம் நான் நல்லா தாண்டா தரேன், உட்காரும் போது சேர இழுக்கா?
தொடச்சேன் சார்.
ஒழுங்கா தொட முதல்ல சேர. ஜட்ஜு உட்கார்ந்த சேராது, நல்லா தொட. Order order order.
5 parotta 2 omelette.
என்னது 5 புரோட்டா 2 ஆம்லேட்டா? நீ வக்கீலா இல்ல சர்வராயா?
சார் ஜட்ஜி சார், எங்க மாமா புரோட்டா கடையில் ஒரு 3 மாசம் வேலை பார்த்தேன், அந்த புளோல வந்துட்டு.
மாமா புரோட்டா கடையில வேலை பத்தியா? இது கோர்ட்டு. என் நேரத்தை வேஸ்ட் ஆக்காதங்க, என்ன கேஸ் டக்கு புக்குன்னு சொல்லுங்க. இப்போ முதல்ல இந்த அரசு தரப்பு வக்கீல் வந்து வாதாடுவாரு. அவர் சொல்ற நியாயத்தை முதல்ல கேட்போம்.
கனத்துக்குரிய ஜட்ஜ் ஐயா, நம்ம இங்கே குற்றவாளி கூண்டில் இருக்கக்கூடிய இந்த குற்றவாளி தங்களுடைய பங்காளியை ஓட ஓட விட்டு
ஆப்ஜெக்ஷன் your honour.
உட்காரியா முதல்ல, வாதாடி முடிக்கட்டியா? உட்காரு முதல்ல.
அருவாளால் கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். எனவே இவருக்கு தக்க தண்டனை வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப நீ தான் கொலை பண்ணியா? உன் பேர் என்ன?
பப்ப பப்ப.
என்னது பப்ப பப்பன்னு ஒரு பேரா? ஒருவேளை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வீட்டுல வச்சிருப்பாங்களோ? சரி, உன் அப்பா பேர் என்ன?
பப்ப பப்ப.
என்னது அப்பா பேரும் பப்ப பப்பையா? இது ராங்காலா இருக்குது.
ஜட்ஜி சார், நீங்க அப்படி தப்பா நினைக்காதீங்க. அவர் பிறவிலே ஊமை. நீங்க என்ன கேட்டாலும் அது மட்டும் தான் சொல்லுவாரு. ஆனால் இந்த அரசர் வக்கீல் Shut up.
ஊமையா அவரு?
Your first வாதாடிங் finishing. I am second வாதாடிங் starting. Sitting.
யோ, சத்தம் போடாம கேக்குற மாதிரி வாதாடியா, கேக்குற மாதிரி வாதாடியா.
ஐயோ, அடுத்த டைலாக் மறந்து போச்சு, என்ன பண்ணுவேன்? இந்த பால்வடி முகத்தை பாருங்கள், இந்த நெய்வடி முகத்தை பாருங்கள், இந்த வெண்ணெய் முகத்தை பாருங்கள், உங்களுக்கு என்ன தெரிகிறது?
என்ன தெரிகிறது? 10 நாளா குளிக்காம இருந்த மாதிரி தெரியுது.
அப்படி தெரியுது சார். இந்த அப்பாவி முகமா அவரை கொலை செய்ய முடியும்? ஆதலால் நீங்கள் எலக்ட்ரிக் பில் சட்டத்தின்படி, எலக்ட்ரிக் பில்லா இபிகோ சட்டத்தின்படி இவர் குற்றவாளி அல்ல, நிரபராதி விடுதலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எலக்ட்ரிக்கல் சட்டமா?
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் என் கோதுமையை முடித்துக் கொள்கிறேன்.
இது கோதுமையை முடிக்க போறியா?
என் வாதமையை முடித்துக் கொள்கிறேன்.
நல்லா வக்கீலு. சரி, அந்த கேஸ் ஃபைல் எடு, நான் என்னன்னு பார்த்து நான் சொல்லட்டு. கேஸ் ஃபைல தக்கபடி ஆராய்ந்து பார்த்ததுல இபிகோ ABCDF MNOP PQRST படி குற்றவாளி கூண்டில் இருக்கும் அருவா பாண்டி எந்த குற்றமும் செய்யவில்லை என்று சொல்லி இந்த கோர்ட் அவரை முழுமையாக விடுதலை செய்கிறது. இத்துடன் court adjourn.
Pandi sir, come here. பைசா பைசா எடுங்க. பைசா.
பப்ப பப்ப
பப்பா பப்பா எல்லாரும் போயாச்சு. பைசா பைசா இடும் பைசா.
பப்ப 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 பப்ப.
பப்பா பப்பா.
நன்றி நன்றி. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை நான் அறுப்பான்.